கரூர் துயரம் சம்பந்தப்பட்ட வழக்கு இன்னைக்கு சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டிருக்கு. இந்த சூழலில் இதே மாதிரி தமிழ்நாட்டை சேர்ந்த முக்கியமான சில வழக்குகள் எப்படி சிபிஐக்கு போச்சு, அதுக்கப்புறம் எந்த அளவுக்கு தாமதமாச்சு, அதனுடைய ரிசல்ட் என்னவா இருந்தது அப்படிங்கிறத மக்களுக்கு கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி ஞாபகப்படுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. முக்கியமாக 2016 தேர்தல் சமயத்தில் 570 கோடி ரூபாயோட திருப்பூர்ல ஒரு கண்டெய்னர் பிடிபட்ட விவகாரம் உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு அதை பத்தி யாராவது பேசுறாங்களா? சாத்தான்குளத்தில் தந்தை மகன் லாக்அப் மரணம் சம்பந்தப்பட்ட வழக்கு சிபிஐக்கு போச்சு. இன்னைக்கு அதோடைய நிலை என்ன? விஜயபாஸ்கர் மீதான குட்கா வழக்கு இன்னமும் தீர்ப்பு வரல. அதே மாதிரி தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம், அதில் சிபிஐ என்ன மாதிரியான வாதங்களை முன் வச்சது? இது எல்லாத்தையும் தொடர்ந்து நாம பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். அப்போ தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக, அரசியல் கணக்குகளுக்காக தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட பல முக்கியமான வழக்குகளை பாஜக சிபிஐ இடம் மாற்றுகிறது, அதற்கு துணை போகிறது அப்படிங்கிறது நமக்கு தெளிவாவே தெரியுது. இன்ஃபேக்ட் சுப்ரீம் கோர்ட்டே பல சமயங்கள்ல சிபிஐ விமர்சனம் செஞ்சிருக்கு. CBI has become a caged parrot அப்படின்னு சொல்லியிருக்கு. கூண்டு கிளியாக மாறிவிட்டது. யாருடைய கூண்டு கிளியாக சிபிஐ மாறி இருக்கு அப்படிங்கிறத வெளிப்படையா நாம சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இப்படிதான் பல சமயங்கள்ல அரசியலுக்காக நீதி தாமதப்படுத்தப்படுகிறது. இன்னைக்கு கரூர் வழக்குலயும் அதே தான் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் அவலம். இப்ப சொல்லுங்க, உண்மையிலேயே இந்த வழக்கு சிபிஐக்கு போனது நியாயமா இல்லையா?